Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அதே சமயத்தில் கரைஞ்சு போகாமல் எப்படி செய்கிறதுங்கிறது நான் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். அதுக்கு முதல்ல ஒரு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேக வச்சுக்கலாம். இன்னொரு கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை கடாயில் போட்டு நல்லா வறுக்கணும். கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி வறுத்து நம்ம செய்யும்போது கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவு வறுப்பட்டுச்சுன்னா போதும். இப்போ தனியாக இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அது நல்லா கொதிக்கட்டும். இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. கல்லுப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மாவில் ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். மாவில் ஊற்றி நல்லா ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கிட்டத்தட்ட பத்திரி மாதிரி நம்ம ரெடி பண்ணணும். பத்திரிக்கு மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரொம்ப கெட்டியாக பிசையக்கூடாது, ஓரளவுக்கு சாஃப்டாக தான் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் இப்படியே வச்சிடலாம், ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நம்ம பிசைஞ்சுக்கலாம். இப்போது நம்ம தண்ணி கொதிக்க வச்சோம்ல, அதே பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் தேவைப்படும். ஒன்றரை கப் வெல்லம் கரெக்டாக இருந்துச்சு, அது இதில் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமேலு நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம் தனியாக. இந்த ஸ்டேஜில் நம்ம மாவு பார்க்கலாம். பாருங்கள், மாவு நல்லா ஆறிடுச்சு. நான் நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது ஊறணும்னு அவசியம் இல்லை, உடனே நம்ம வந்து உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டான மாவு கிடச்சிருச்சு. இதை நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கணும். உருண்டையாக உருட்டிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் நீளமாக உருட்டலாம். அந்த மாதிரி நம்ம விருப்பம்தான். எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நீங்கள் உருட்டிக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸில் உருட்டி எடுக்கிறேன். மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது, கையில் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா எல்லாமே உருட்டி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸுங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் எல்லாமே உருட்டி கொடுத்துருவாங்க.
அவ்வளோதான், எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கொழுக்கட்டை. இப்போது அடுத்ததாக ஒரு கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு காட்டினேன்ல அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அதே கப்பில் தான் வெல்லமும் அளந்தேன். ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லமும் அளந்தேன். அதே கப்பில் ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். பாருங்கள், கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டை எல்லாத்தையும் போட்டுடலாம். இந்த சுடு தண்ணியில் எல்லா உருண்டைகளையும் போட்டுடலாம். போட்ட உடனே நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விடக்கூடாது. கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதித்து அதுவாக மேலே வரும். நம்ம போட்ட உடனே கரண்டி வச்சு கலந்து விட்டோம்னா அது எல்லாமே உடஞ்சிரும். பாருங்கள், இப்போ கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுல்ல. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒன்று கூட உடையில பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் கொழுக்கட்டை மாவு இருக்குல்ல, அது கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம உருண்டை பிடிச்சிட்டு இருந்தோம்ல, அந்த மாவு தான் இது. அது கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதை இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அது இருக்கட்டும். அப்புறம் கடலைப்பருப்பு நம்ம வேக வச்சுருந்தோம்ல, அதுவும் ரெடியாக இருக்குது. பாதி வெந்திருக்கு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதுவும் தனியாக இருக்கட்டும். அதுக்கு அடுத்ததாக வெல்லம் நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதுவும் ரெடியாக இருக்குது. இதுவும் வடிகட்டி வச்சாச்சு. வெல்லமும் ரெடியாக இருக்குது. இதுவும் தனியாக இருக்கட்டும். அதுக்கப்புறமேல ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இது நாலுமே ஃபஸ்ட்டு ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ கொதிச்சிட்ருக்கிற கொழுக்கட்டை பார்க்கலாம். இதில் கடலைப்பருப்பு சேர்த்திருங்க. அதுவும் சேர்ந்து வேகட்டும். பாதி வெந்திருக்குதுல்ல, அது கூட இதுவும் சேர்ந்து வேகட்டும். இப்போ உருண்டை எவ்வளோ வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம வடிகட்டி வச்சுருந்த வெல்லம் சேர்த்திக்கலாம். இந்த கொழுக்கட்டை வெந்ததுக்கு அப்புறமேலு நீங்கள் வெல்லம் சேர்த்திக்கோங்க. வெல்லம் சேர்த்துனோடனே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். இது நல்லா கொதிக்கட்டும். வெல்லம் கூட சேர்ந்து நல்லா இந்த கொழுக்கட்டை எல்லாமே கொதிச்சு வரணும். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவு சேர்த்திக்கலாம். மாவு சேர்த்தி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நல்லா திக்காகும். பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. மிக்ஸ் பண்ணி விடும்போது டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா கொழுக்கட்டை கூட வெல்லம் எல்லாமே சேர்ந்துருச்சு. இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்துரு. சுக்கு சேர்த்தும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு இது செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போது கடைசியாக நம்ம துருவி வச்சுருந்த தேங்காய் சேர்த்திடலாம். தேங்காவை இந்த மாதிரி துருவியும் சேர்த்தலாம், இல்லைன்னா நீங்கள் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியும் சேர்த்திக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டான டேஸ்டான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.